கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீ எங்கே போய்க் கொண்டிருக்கிறாய்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? 1 யோவான் 4:20. பல வருடங்களுக்கு முன்பு கிரேஸ் என்னும் பெயர் கொண்ட மிகவும் அருமையான விசுவாசி சகோதரி ஒருவர் இருந்தார்கள். ஒரு காலத்தில் இந்து மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்த அவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று கொண்டார்கள். அவர்கள் தசமபாகமும் காணிக்கையும் கொடுப்பதில் உண்மையுள்ளவர்களாயிருந்தார்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்வதிலும் அவர்கள் வைராக்கியமுள்ளவர்களாயிருந்தார்கள். அநேக ஆத்துமாக்களை அவர்கள் கிறிஸ்துவினிடம் வழிநடத்தினார்கள். அவர்கள் தன்னுடைய மகனையும் கூட கர்த்தரின் ஊழியத்துக்காக அர்ப்பணித்தார்கள். ஒரு நாள் அச்சகோதரி அதிகமாக வியாதிப்பட்டு மரண தருவாயில் ஆனார்கள். அப்பொழுது அவர்கள் மகிமையுடன் பிரகாசித்து கொண்டிருந்த புதிய எருசலேம் நகரத்தை ஒரு தரிசனத்தில் கண்டார்கள். அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு கர்த்தரிடம், கர்த்தாவே, நான் இப்பொழுதே அங்கு வர வாஞ்சிக்கிறேன், என்னுடைய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய பொறுப்பில் விட்டு விடுகிறேன் என்று கூறினார்கள். கர்த்தர் மறுமொழியாக, நீ பரலோகத்துக்கு வருவதில்லை, நீ நரகத்துக்கான போய்க் கொண்டிருக்கிறாய். நான் உனக்கு காண்பித்த புதிய எருசலேம் பட்டணமே நான் உனக்காக ஆயத்தம் பண்ணின ஸ்தலமாகும். ஆனால் நீயோ அதற்கு தகுதியற்றவளாகி இப்பொழுது நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறாய் என்று கூறினார். சகோதரி கிரேஸ் அதிர்ச்சியுற்று, என்ன ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளைத்தானே, நான் எப்படி நரகத்திற்கு செல்ல முடியும் என்று கேட்டார்கள். கர்த்தர் அவர்களிடம், இல்லை, நீ நரகத்தின் பிள்ளைதான். நீ உன்னுடைய மூத்த சகோதரியை வெறுத்து அவளோடு நீண்ட நாட்களாக பேசாமல் இருக்கிறாய். ஆகவே நீ நரகத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறாய் என்று பதிலளித்தார். மனந்திரும்பாமல் இன்னும் இந்துவாகவே இருந்த தன்னுடைய சகோதரியிடம் தான் கொண்டிருந்த வெறுப்புணர்வை குறித்து கர்த்தர் சகோதரி கிரேசிடம் உணர்த்தினார். அவர்கள் கர்த்தரிடம், கர்த்தாவே, தயவு செய்து என்னை இப்பொழுது எடுத்துக்கொள்ளாதேயும், நான் என்னுடைய பாவத்தை உணர்கிறேன், நான் என்னுடைய சகோதரியை மன்னித்து அவர்களோடு ஒப்புரவாக்கிக் கொள்கிறேன், தயவு செய்து எனக்கு மற்றுமொரு தருணத்தை தாரும் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிரேஸ் அப்பொழுது மரிக்கவில்லை. அவர்கள் தன்னுடைய சகோதரியை அழைப்பித்து அவர்களை அணைத்து கொண்டு அழுது மன்னிப்பு கேட்டார்கள். கர்த்தர் சகோதரி கிரேஸை பூரணமாக சுகமாக்கினார். அவர்களுடைய அன்பும் தன்னை தாழ்த்தி மன்னிப்பு கேட்ட செயலும் அந்த மூத்த சகோதரியை தொட்டதின் நிமித்தம் அவர்களும் கர்த்தரை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். நீங்களும் உங்களுடைய மனைவி, புருஷன், பிள்ளைகள், தகப்பன், தாய், புருஷனின் குடும்பம், மனைவியின் குடும்பத்தை சேர்ந்தவர்களின் மேல் பகையை வளர்த்து கொண்டிருப்பினும் நீங்கள் மறுபடியும் பிறந்த ஒரு கிறிஸ்தவராகவோ அல்லது ஒரு பெந்தைக்கோஸ்தை விசுவாசியாகவோ இருப்பதினால் பரலோகத்துக்கு சென்று கொண்டிருப்பதாக நினைத்து கொண்டிருக்க கூடும். உங்களை நீங்களே வஞ்சித்து கொள்ள வேண்டாம். நீங்கள் கண்களினால் காண்கிற உங்கள் சகோதரனையோ சகோதரியையோ புருஷனையோ அல்லது மனைவியையோ உங்களால் நேசிக்க முடியவில்லை எனில் நீங்கள் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? அன்பான தேவ பிள்ளையே, உங்கள் இருதயம் பளிங்கை போல துலாபாரமானதாக இருக்கிறதா என்பதையும், உங்களுக்கு ஒருவர் மீதும் மரித்து போன ஒருவர் மீதும் கூட பகைமை உணர்வு இல்லை என்பதையும் நிச்சயப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமேன்.